இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்காய் காத்திருக்கிறீங்களா? அதுதான் விசுவாசம். விசுவாசம் எப்படி வியாதியாய் சில சமயங்கள்ல மாறுது, அல்லது நம்முடைய விசுவாசம் வியாதிப்பட்டிருக்கா இல்லையாங்கிறதை கூட நீங்க இந்த வார்த்தையிலிருந்து கண்டுபிடிக்கலாம். நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும் பொழுது, ஒரு மனிதனுக்கு உபத்திரவம் வரும் பொழுது எது வியாதி போடும் கேட்டீங்கன்னா நம்முடைய விசுவாசம் வியாதி. உங்களை பார்த்து இந்த இடத்துல நின்று பேசுகிற என்னை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நீ விசுவாசத்திலே வியாதிப்படாத. உபத்திரவம் உங்களுக்கு வரலாம், அவமானங்கள் உங்களுக்கு வரலாம், சோதனைகள் உங்களுக்கு வரலாம், ஏமாற்றங்கள் உங்களுக்கு வரலாம், தோல்விகள் உங்களுக்கு, கவலைகள் உங்களுக்கு, கண்ணீர் உங்களுக்கு. நான் இப்ப சொன்ன இந்த காரியங்கள் இல்லாம உலகத்துல யாருமே என்ன செய்ய முடியாது. அந்த உபத்திரவங்கள் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது, நிந்தை வரும்பொழுது நீங்கள் உங்கள் விசுவாசத்தை பாருங்க. அந்த நேரத்துல கர்த்தர் மீது கொண்ட உங்களுடைய அந்த விசுவாசம் எப்படி இருக்கிறது? அந்த நேரத்துல தான் அநேகருக்கு விசுவாசம் என்ன ஆயிரும்னா வியாதிப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவுக்கே போயிருவாங்க. ஒரு சில பேர் காப்பாற்ற வழி இல்லை என்று சொல்லி கொண்டு ஐசியூல கொண்டு போடுறது போல ஒரு சிலருடைய வாழ்க்கை அமர்ந்துடும். ஒரு சிலரை காப்பாற்றவே முடியாது, கர்த்தரை விட்டே போய்விடுவார். சபை ஐக்கியத்தை விட்டே வேதத்தை வாசிப்பதற்கான எண்ணங்கள் அவர்களுக்கு வராது. ஜெபிக்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் அவர்களுக்கு. இது அந்த விசுவாசத்தில் வரக்கூடிய வியாதி.